The Ark Connect app உலகெங்கிலும் உள்ள கிறிஸ்தவர்களை ஒன்றிணைக்கும் பாதுகாப்பான தளம். தேவனின் அன்பை வாழ்வில் கொண்டு வரும் Thanksgiving டே. ஜபத்தை தூண்டிய வன்முறை. மணிப்பூரில் என்ன நடக்கிறது? குடும்பங்களை வலுப்படுத்தும் Trump-இன் Project 2025 திட்டம். உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் வடகொரிய கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. தேவனின் அன்பை வாழ்வில் கொண்டு வரும் Thanksgiving டே. வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை பிரதிபலிக்கவும், அன்பிற்குரியவர்களுடன் நேரத்தை செலவிடவும், அன்பின் விருந்தை அனுபவிக்கவும் Thanksgiving தினம் கொண்டாடப்படுகிறது. 25 ஆண்டுகளாக அமெரிக்காவில் உள்ள ஜேம்ஸ் ரிவர் திருச்சபை உள்ளூரில் உள்ள பல குடும்பங்களுக்கு நன்றி செலுத்தி அவர்களுக்கு கிட்டத்தட்ட 70,000 பவுண்டுக்கு மேல் உணவை பரிமாறியது. இதனை கிறிஸ்துவின் அன்பின் செயலாக பார்க்கப்படுகிறது. இதேபோல் ஃபேர்வியூ பாப்டிஸ்ட் திருச்சபையும் பிளான்ட் சிட்டி பாப்டிஸ்ட் திருச்சபையும் தங்களது நன்றி செலுத்தும் மரபுகளை தொடர்ந்து செய்து வருகிறது. இதன் மூலம் நூற்றுக்கணக்கானோர் உணவு மற்றும் இனிப்புகளை பெறுகின்றனர். இவை அனைத்தும் தன்னார்வலர்களின் அர்ப்பணிப்பால் சாத்தியமாகியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சமைப்பதிலிருந்து விநியோகம் வரை அவர்கள் கிறிஸ்துவின் கைகளாக செயல்படுகிறார்கள். இந்த சேவைகள் நன்றி செலுத்தும் தினத்தின் உண்மையான அர்த்தத்தை வெளிப்படுத்துகின்றன. இந்த நாளில் நாம் அன்பையும் நம்பிக்கையும் பகிர்ந்து கொள்வதன் மூலம் தேவனை மகிமைப்படுத்துகிறோம், சமூகத்தை பலப்படுத்துகிறோம்.
Thank you, James River Church, for shining the love of Jesus.
Thanksgiving தின உணவுகளை வழங்கும் திருச்சபைகளுக்கும் தன்னார்வலர்களுக்கும் தேவனின் ஆசீர்வாதம் கிடைக்கட்டும். அவர்களின் செயல்கள் கிறிஸ்துவின் கருணையையும் நம்பிக்கையையும் வெளிப்படுத்தட்டும்.
ஜபத்தை தூண்டிய வன்முறை. மணிப்பூரில் என்ன நடக்கிறது? இந்தியாவில் வடகிழக்கு பகுதியான மணிப்பூரில் கடந்த 2 வாரங்களில் நடந்த கலவரத்தில் 20 பேர் கொல்லப்பட்டனர். 2023 மே மாதம் முதல் 60,000 பேர் தங்கள் வீடுகளை இழந்துள்ளனர். மணிப்பூரில் ஏற்படும் திடீர் வன்முறைகளால் மக்கள் அமைதியை இழந்துள்ளனர். இங்குள்ள குக்கி மக்கள் பெரும்பாலும் கிறிஸ்தவர்கள். 50,000 குக்கி கிறிஸ்தவர்கள் இம்பால் பள்ளத்தாக்கை விட்டு வெளியேற வேண்டிய அழுத்தத்தில் உள்ளனர். ஒரு குக்கி பெண்ணை கொடூரமாக கொன்றதில் தொடங்கிய சமீபத்திய வன்முறை ஆயுதம் ஏந்திய குக்கிகளுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையே ஒரு கொடிய மோதலாக அதிகரித்தது. இதில் பல குக்கி இனத்தவர்களின் வீடுகள், திருச்சபைகள் எரிக்கப்பட்டன. 6 மேத்தி குடிமக்களும் உயிரிழந்தனர். அமைதியற்ற சூழலிலும் அங்குள்ள திருச்சபை தலைவர்கள் மணிப்பூரில் அமைதியை கொண்டுவர தேவன் ஆசிர்வதிக்க வேண்டும் என்று ஜெபம் செய்து வருகின்றனர். வன்முறைகள் தொடர்ந்தாலும் அங்குள்ள குக்கி கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை வலுவாக உள்ளது.
மணிப்பூரில் சமாதானம் நிலவ ஜெபிப்போம். வன்முறையால் பிளவுபட்ட குடும்பங்களுக்கு நீதி கிடைக்கவும் அங்கே ஒற்றுமை நிலவவும் ஜெபிப்போம்.
குடும்பங்களை வலுப்படுத்தும் Trump-இன் Project 2025 திட்டம். Project 2025 என்பது அமெரிக்க குடும்பங்களை ஒழுங்கமைக்கப்படும் ஒரு திட்டமாகும். இது தனிப்பட்ட உறவுகள், பாரம்பரிய கிறிஸ்தவ நம்பிக்கை மற்றும் குடும்ப அமைப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகிறது. Project 2025 ஒழுங்கமைக்கப்பட்ட குடும்ப அமைப்பை திருமணமான தாய், தந்தை மற்றும் அவர்களின் குழந்தைகள் என வரையறுக்கிறது. அதுதான் நன்கு ஒழுங்கமைக்கப்பட்ட தேசம் மற்றும் ஆரோக்கியமான சமூகத்தின் அடித்தளம் என்று கூறுகிறது. இது குடும்பங்களில் பைபிள் கருத்துக்களை ஊக்குவிக்கவும் கல்வி மற்றும் ஊடகங்கள் மூலம் சுவிசேஷத்தை முன்னெடுக்கவும் விரும்புகிறது. இது தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கிறது மற்றும் பெற்றோருக்கு விழிப்புணர்வை அளிக்கிறது. donaldtrump பதவியேற்ற உடனேயே Project 2025 செயல்படுத்தப்படலாம் என கூறப்படுகிறது. இத்திட்டத்தின் மூலம் அமெரிக்க கிறிஸ்தவ பாரம்பரியமும் குடும்ப அமைப்பும் ஒழுங்கமைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
தேவனின் படைப்பை தழுவுவதற்கு அமெரிக்காவில் உள்ள குடும்பங்கள் ஞானம் பெற ஜெபிப்போம். மாறிவரும் கலாச்சாரம் முறியடிக்கப்பட்டு கிறிஸ்துவ மரபை பின்பற்றும் சமுதாயம் வலுப்பெற ஜெபிப்போம்.
உலகையே திரும்பி பார்க்க வைக்கும் வடகொரிய கிறிஸ்தவர்களின் நம்பிக்கை. வடகொரியாவின் ஜூசே கொள்கை தற்சார்பு கொள்கையை போதிப்பதாக இருந்தாலும் அந்நாட்டின் வர்த்தகம் சீனா மற்றும் ரஷ்யாவை நம்பியே உள்ளது. அங்கு நடக்கும் அநீதிகளை பற்றி உலக மக்கள் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அந்நாட்டு மக்கள் கடுமையான உணவு தட்டுப்பாட்டையும் அடக்குமுறையையும் நாளுக்கு நாள் சந்தித்து வருகின்றனர். வடகொரியாவில் கிறிஸ்தவம் ஒரு தடை செய்யப்பட்ட சிந்தனையாக கருதப்படுகிறது. பைபிளை வைத்திருந்தாலோ அல்லது அதை வைத்து ஜெபித்தாலோ சிறைவாசம் அல்லது சித்திரவதைக்கு வழிவகுக்கும். இத்தகைய உயிருக்கு ஆபத்தான சூழ்நிலைகளிலும் அங்குள்ள கிறிஸ்தவர்கள் மறைமுகமாக நற்செய்தியை பகிர்ந்து கொள்கிறார்கள். சிறைகளில் கூட ஜெபித்து தேவ வசனங்களை பகிர்ந்து நம்பிக்கையை நிலைநாட்டுகிறார்கள். ரோமர் 8ஆம் அதிகாரம் வசனம் 36 மற்றும் 37 கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே என்று கூறப்பட்டிருக்கும். இதற்கேற்றாற்போல் அடக்குமுறையை எதிர்கொள்ளும் வடகொரியா கிறிஸ்தவர்களின் நம்பிக்கையும் துணிச்சலும் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது.
வடகொரிய கிறிஸ்தவர்களுக்கு தேவன் பாதுகாப்பையும் நம்பிக்கையையும் வழங்குவாராக. அங்கே நீதி, சுதந்திரம் மற்றும் கிறிஸ்துவின் ஒளி பிரகாசிக்க ஜெபிப்போம்.
இந்த இருள் நிறைந்த உலகில் ஜெபம் ஒன்றே ray of hope என்று நாங்கள் நம்புகிறோம். ஆமென்.